வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது நேரலையின் போது நிறைய பேர் கேட்டிருந்தது, அம்மா எங்களுடைய ராசிப்படி நாங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு என்ற கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. அதற்குரிய பதிவு தான் இது. எந்த ராசிக்காரங்க எந்த தெய்வத்தை வழிபடலாம் அப்படின்னு சொல்லி உங்களோட இன்னைக்கு பகிர்ந்துக்க போகிறேன். ராசிப்படி நமக்கு சொல்லக்கூடிய தெய்வ வழிபாடுங்கிறது நம்ம குலதெய்வத்தினுடைய அருளை விட 1000 மடங்கு நமக்கு பலன் கொடுக்கக்கூடியது நம்மளுடைய ராசிப்படி வணங்கக்கூடிய தெய்வம். அதுதான் இஷ்ட தெய்வம். இந்த இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது நம்ம கிரக அமைப்பு படி, நம்ம நேர காலப்படி, நம்ம பிறந்த நேரப்படி நம்ம கூட வந்து அவங்களே நமக்கு அருள் கொடுக்கறதுக்கு வந்து சேர்ந்து கொண்ட தெய்வம் தான் வந்து இஷ்ட தெய்வம். அந்த தெய்வத்தை வழிபடுவது மட்டுமல்லாமல் எப்பவுமே தொழிலுக்காக போனாலும் சரி, இல்லை கடை இருக்குன்னு சொன்னாலும், இல்லை ஆஃபீஸ் போகிறோம், வேலைக்கு எங்கே என்ன ஒரு செயல் செஞ்சாலும் அந்த இஷ்ட தெய்வம் உங்களுடைய பர்ஸ்லேயோ, இல்லை போகிற அந்த வண்டி ஓட்டி போகிறோன்னா வண்டியிலையோ, இல்லை பை வச்சுருந்தோன்னா பையிலையோ, ஏதோ ஒன்றில் உங்களுடைய இஷ்ட தெய்வம் உங்கள் கூடவே இருக்கும்படி செஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை விட ஒரு பாதுகாப்பு, ஒரு அருள் வேற எதுவுமே கிடையாது. அவங்க உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கான நேர காலப்படி வரக்கூடிய துன்பங்களை மாற்றி ஒரு மிக மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை கொடுப்பதற்கு இஷ்ட தெய்வத்தினுடைய அருள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வகையில் இன்னைக்கு உங்களுடைய ராசிப்படி எந்த தெய்வத்தை வணங்கலாம், அந்த தெய்வத்தை உள்ளன்போடு உறவாக வணங்கி பாருங்க. தள்ளி வைக்காதீங்க. தெய்வத்துக்கும் உங்களுக்குமான பாலத்தை வந்து ரொம்ப பெருசாக போட்டுக்காதீங்க. ரொம்ப பக்கமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. உங்கள் அம்மாவை போல, அப்பாவை போல, தங்கை போல, தம்பி போல, பிள்ளையை போல, அந்த மாதிரி நீங்கள் தெய்வத்தை வழிபாடு பண்ணுற மாதிரி இருந்தால் தான் அந்த தெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா எந்த உறவுக்கும் துரோகம் நம்ம பண்ண மாட்டோம், கெட்டது நினைக்க மாட்டோம். உள்ளன்போடு உண்மையான அன்பை நம்ம எதிர்பார்ப்போம் இல்லையா? அதே அன்பை நம்ம இஷ்ட தெய்வத்துக்கு நம்ம கொடுக்கணும். அப்படி கொடுத்தோம்னா நம்ம தெய்வம் நம்ம பக்கத்திலேயே இருக்கும். நம்ம விதிப்படி என்ன நடக்கணும்னு இருக்கோ அது நமக்கு கெட்டதாக இருந்தால் அதை மாற்றி கொடுக்குற வேலையை கண்டிப்பாக இஷ்ட தெய்வம் செஞ்சுட்டே இருக்கும். ஆக குலதெய்வத்தினுடைய அருளை விட இஷ்ட தெய்வம் 1000 மடங்கு அதிகமான அருள் தரக்கூடியவங்க. அவங்கள எந்த அளவுக்கு பாதுகாப்பாக பத்திரமா கஷ்டத்துலையும் நஷ்டத்துலையும் நம்ம கூடவே வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல தான் அவங்கவுங்க கையில் இருக்கு. எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வத்தினுடைய அருள் அந்த துன்பங்களை மாற்றி உங்களுக்கான நலன்களை அள்ளி கொடுக்கும். எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த தெய்வம்ன்றதை இப்போ பார்ப்போம். ராசிப்படி வணங்கக்கூடிய தெய்வம் இன்னைக்கு எத்தனையோ பேரோட வாழ்க்கையவே மாற்றி அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ நான் சொல்லக்கூடியது எல்லாமே ராசிப்படி என்ன தெய்வம் அப்படிங்கிறத சித்தர் குறிப்புல இருந்து நான் எடுத்து சொல்லியிருக்கேன். எனக்கு எந்த ஜாதகமோ மற்ற விஷயங்கள்லையும் நான் போய் எடுக்க கிடையாது. ஏற்கனவே எழுதி வைத்த ஏட்டில் இருந்தது தான். ஆனால் அவங்கவங்க தான் அந்த தெய்வத்தை வணங்கணுமா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது.
எல்லாருமே நமக்கு பிடித்தமான ஒரு இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம். சரியா? நீங்கள் கேட்டதுக்காகத்தான் இந்த ஒரு பதிவு. என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்டு என்கிட்ட கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு எந்த தெய்வம் பிடிக்குதோ, எந்த தெய்வம் நம்ம வணங்கணும்னு ஆசை இருக்கோ அந்த தெய்வத்தை தாராளமாக உள்ளன்போடு ஒரு பயபக்தியோடு நம்பிக்கையோடு வழிபாடு செஞ்சோம்னா அவங்க எப்பவும் நம்ம கூடவே இருப்பாங்கங்கிறது 100% உண்மையான விஷயம். இருந்தாலும் கேட்ட நபர்களுக்காக நான் இந்த பதிவை பகிர்ந்துக்கிறேன். மேச ராசிக்காரர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் முருகன். ரிஷப ராசிக்காரர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி. மிதுன ராசிக்காரர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் விஷ்ணு. கடக ராசிக்காரர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் பராசக்தி. சிம்ம ராசிக்காரர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் சூரிய பகவான். கன்னி ராசிக்காரர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் ஹனுமான். துலாம் ராசிக்காரர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி. விருச்சக ராசிக்காரர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் சுப்பிரமணியன். முருகன் தான் சுப்பிரமணிய அவதாரம். தனுசு ராசிக்காரர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் தட்சணாமூர்த்தி. மகர ராசிக்காரர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் சங்கடஹர கணபதி. கும்ப ராசிக்காரர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் சனி பகவான். மீன ராசிக்காரர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் குரு பகவான். இந்த ராசிக்காரர்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களை எல்லாம் இஷ்ட தெய்வங்கள் மட்டுமல்ல, அதிர்ஷ்ட தெய்வங்கள், அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வங்கள். ஜாதக அமைப்பு உண்மையாக இருந்தால், ஜாதகப்படி இந்த அமைப்பில் இந்த ராசிகள் உண்மையாக கணிக்கப்பட்டிருந்தால் இந்த தெய்வ வழிபாடு எப்பவுமே உங்க கூடவே இருக்கணும். அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத பலன்களை இந்த தெய்வங்கள் உங்க எல்லாருக்கும் கொடுப்பாங்க. ஆக இந்த ராசிப்படி உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை, அதிர்ஷ்ட தெய்வங்களை வணங்கி எல்லா சக்திகளையும் எல்லா அருட்களையும் பெற்று நலமோடு வளமோடு வாழணும் என்ற அருளாசியோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.